Hello friend, welcome to A J land promoter. நம்ம இன்றைக்கி ஒரு எட்டரை ஏக்கர் லேண்டை சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு கிராமம்to கன்னியாகுமரி நான்கு வழி சாலை அருகாமையிலே இருக்குது. நம்ம இப்போ பார்க்குறது அந்த சேல் கொண்டு வந்திருக்க லேண்டு. இப்படி எட்டரை ஏக்கர் வந்து ஒரு நான்கு வழி சாலை அருகாமையில் வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப அரிது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இப்போ பிளாட்டு போடுறதுக்கு ஏற்ற இடம் எதாக இருந்தால் சொல்லுங்க நீ. இப்போ பிளாட்டு போடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது நல்ல ஏற்ற இடம். இது நமக்கு இன்றைக்கி வந்து கம்மி ரேட்டுக்கு நம்ம இப்போ சேல் கொண்டு வந்திருக்கோம். இந்த எட்டரை ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஐநூறு அடி ஃப்ரண்டேஜே இருக்குது. இது ஒரு சென்ட்டுக்கு வந்து மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை வந்து நமக்கு வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இது வந்து ஒரு ரோடு சைடு நான்கு வழி சாலை அருகாமையில் நமக்கு ஒரு பெரிய கம்பெனி வைக்கிறதுக்கெல்லாம் நல்ல அடிப்பொலியான இடம். இந்த இடம் வந்து உங்களுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் புது வீடு, வயல், தோப்பு வாங்க விற்கிறதுக்கு நம்ம நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்த அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.